ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து விஜய் ஒரு விஷயம் செஞ்சிருக்காரு. அதாவது என்னன்னா, அந்த மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட சென்னை மக்கள்லேருந்து ஒரு 250 பேரை தனது பனையூர் இல்லத்துக்கு கூப்பிட்டு அங்கே வச்சு அவங்களுக்கு நிவாரணப் பொருட்கள், நிவாரண உதவியெல்லாம் கொடுத்துருக்காரு. இது ஒரு நல்ல விஷயம்தான், கொடுத்தது ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் என்னன்னு கேட்டீங்கன்னா, மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த மக்களை நேராக போய் பார்த்து களத்தில் இறங்கி அதில் இருக்க சாதக பாதகங்களை எல்லாம் அலசி ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் அவர் வந்து நிதி உதவி கொடுத்துருக்கணும். எடுத்து அப்படியே வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்து, இல்லை அவருடைய கல்யாண மண்டபத்துக்கே கூட்டிகிட்டு வந்து, இல்லை வேற ஒரு இடத்துக்கு இவருக்கு வசதிப்பட்ட இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்து நிவாரணம் கொடுக்கறது அப்படிங்கிறதுலாம் வந்து அரசியலுக்கு செட் ஆகாது. ஏற்கனவே இந்த 10வது +1 +2 இதுல எல்லாம் வந்து அதிகமான மதிப்பெண் எடுத்த முதல் 3 மாணவ மாணவிகள், அதாவது மாவட்டத்துக்கு 3 பேரை செலக்ட் பண்ணி அதை வந்து இதே மாதிரி ஒரு பணம், பரிசு பொருட்கள்லாம் கொடுத்தாரு. அதெல்லாம் வந்து தப்பு கிடையாது. ஆனால் அந்த அரசியல் அப்படின்னு வரையில அவங்கவுங்க எங்கே கஷ்டப்படுறாங்களோ அங்கே போயிட்டு அதை பண்ணுறது தான் வந்து சரியான உதவியாக இருக்கும் அப்படிங்கிற. அதுக்கு அவர் ஒரு காரணம் சொல்லியிருக்காரு. நான் அங்கே போயிருந்தால் எனக்கு வந்து கடுமையான நெரிசல் ஏற்படும், எல்லார்ட்டையும் உங்களையெல்லாம் பார்க்குறது சிரமம் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு. இதே லாஜிக் வந்து விக்கிரவாண்டியில் மாநாடு போட்டதுக்கும் பொருந்தும். அப்பவும் போனால் அந்த நெரிசல் வரும், கூட்டம் வரும். அவருக்கு தேவையாக இருந்தால் அங்கே போகிறது, இதை பண்ணுறது அப்படிங்கிறதுல இதையும் நம்ம பண்ணிட்டு இருக்கணும். அதை விட்டுவிட்டு இப்போ ஒரு வேளை இந்த இறந்து போனால் பாடியை தூக்கிட்டு வந்து எங்கள் வீட்டில் போடுங்க, அங்கே வந்து நான் மாலை போடுறேன், அங்கே நான் வந்து மரியாதை செலுத்துகிறேன் அப்படின்னு சொல்கிறது எப்படியோ அப்படி தான் இதுவும். ஏன்னா கஷ்டப்படுற மக்களை வந்து அந்த களத்துக்கு போனால் தான் அவங்களுடைய சிரமம் புரியும். ஒரு அரசியல்வாதியாக வந்து விஜய் மாறிட்டார், இனிமே சினிமாவிலையும் நடிக்க போகிறதில்லை அப்படின்ட்டாரு. அப்படி இருக்கையில் வந்து அந்த மக்களுக்கு இந்த மாதிரி ஒரு இது செய்கிறது தான் வரும். நாளைக்கு பிரச்சாரம் பண்ண எப்படி போவார்? போகிற இடம்லாம் வந்து கடுமையான கூட்ட நெரிசல் ஏற்படும், எனக்கு சிரமமாக இருக்கும், உங்களையெல்லாம் சந்தித்து பேச முடியாதுன்னு சொல்லிட்டு தொகுதிக்கு ஒரு 250 300 பேரை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து நீங்கள் எல்லாம் எனக்கு ஓட்டு போட்டுருங்க, நீங்கள் எல்லாம் எனக்கு ஓட்டு போட சொல்லி கேன்வாஸ் பண்ணுங்க, இப்படியா சொல்லி அனுப்புவார்? அப்போ மட்டும் அவர் தேவைங்கையில் போயிட்டு அந்தந்த மாவட்ட ரீதியாக, இது என்ன தொகுதி ரீதியாக போயிட்டு ஒன்றும் பேசுகிறாரா இல்லையா? அப்போ இப்போவும் அதே மாதிரி தான் அவர் பண்ணணும். அதாவது இந்த 250 குடும்பங்களுக்கு நான் முதல்ல சொல்கிறேன், 250 குடும்பங்களுக்கு வந்து நிவாரண நிதி கொடுத்தது ஒரு நல்ல விஷயம், பாராட்டுக்குரிய விஷயம்தான். ஆனால் இது மட்டும் இந்த அரசியலுக்கு பத்தாது. இன்னும் அவர் வந்து நடிகர் மாதிரியே இருக்கார், ஒரு சினிமா ஷூட்டிங் போகிற மாதிரி இது மாதிரி தான் நினச்சிட்டு இருக்காரு. அரசியலுங்கிறது வந்து களத்தில் இறங்கி வேலை பார்க்குற ஒரு விஷயம். அதை தாண்டி இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மக்களை ஈர்க்கணும் அப்படின்னா சினிமா கவர்ச்சி மட்டும் பத்தாது. மக்கள்கிட்ட போயிட்டு நேரடியாக பேசி அவங்களுடைய குறை நிறைகளை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி செயல்பட்டால் தான் அரசியலில் வந்து நீடிக்க முடியும், நிலைச்சு நிற்க முடியும். இது ஆரம்பம்தான். இதுதான் இதெல்லாம் விஜய் வந்து மாற்றிக்கணும். இல்லாட்டி ஒரு கிராமத்து பக்கம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அதாவது இந்த ஆசை இருக்குது தாசில் பண்ண, அதிர்ஷ்டம் இருக்குது கழுதை மேய்க்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கதையாகி போயிடும். முதலமைச்சர் ஆகணுங்கிற ஆசையோடு இருந்தால் அதை தாண்டி எதுவுமே பண்ண மாட்டேன் அப்படின்னா மக்கள் எதுவுமே இறங்கி வர மாட்டாங்க, எதுவுமே செய்ய மாட்டாங்க. இதைத்தான் சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். ஓகே, நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.